வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு புதன்கிழமை. அதனால் புதன்கிழமைகளின் ரகசியங்களை பற்றி பார்ப்போம். புதன்கிழமை மெர்க்குரி டே அப்படின்னு சொல்லக்கூடிய புதன்கிழமை புத்திசாலித்தனத்தின் நாள் என்று கருதப்படுகிறது. இந்த புத்திசாலித்தன சக்தி ரகசியங்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். புதன் அப்படின்னா மெர்க்குரியை குறிக்கக்கூடியது. அதாவது அறிவு, தொடர்பு, வணிகம், பேச்சுத்திறன் ஆகியவற்றை குறிக்கக்கூடியது. அதற்கான நிறம், சக்தி என்னன்னு பார்த்தோம்னா பச்சை நிறம். இன்று மிகுந்த அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பச்சை நிறம். பச்சை ஆடை, பச்சை காய்கறிகள் எல்லாம் மெர்க்குரி எனர்ஜியை ஆக்டிவேட் செய்யும். அலுவலக கூட்டம், வணிக சந்திப்பு இருந்தால் இன்று பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா இன்னைக்கு அருமையான நாள். புதன்கிழமை மிகவும் ஏற்ற நாள். உணவு மற்றும் மன அமைதியை பொறுத்தளவு பார்த்தோம்னா புதன்கிழமையில் பச்சை மூலிகை கீரைகள், புதினா, கொத்தமல்லி போன்ற பச்சை தழை உணவு உட்கொள்ளும் பழக்கம் இருந்தால் மெமரி, நர்வஸ் சிஸ்டம் ஆகியவற்றிற்கு நல்லது. ஆன்மீக நடைமுறைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஓம் பூதாய நமக என்ற மந்திரம் புதன்கிழமையில் 9 முறை சொன்னாலே கூட போதும், பேச்சுத்திறன் மற்றும் மன தெளிவு அதிகரிக்கும். புத்தர், விநாயகர் வழிபாடு இன்று மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். தினசரி பழக்கம் என்ன வச்சுக்கலாம் அப்படின்னா, இன்று ஒரு புத்தகம் படிக்க தொடங்குங்கள் அல்லது ஒரு புதிய விஷயத்தை கற்றுக்கொள்ளுங்கள். மெர்க்யூரி அப்படின்னா லேர்னிங் எனர்ஜி அப்படின்னு அர்த்தம். அதனால் புத்தகம் வாசிக்கக்கூடிய பழக்கம் என்று ஆரம்பித்தோம்னா அது ஒரு நல்ல ஹேபிட்டாக வரும். இது டிசிஷன் மேக்கிங் ஸ்கில்ஸை கூட நம்மளுக்கு ஷார்பன் பண்ணும். இன்னொரு சிறிய ரகசியம் என்னென்னா, புதன்கிழமையில் பசுமையான செடிகளை பராமரிப்பது, தண்ணீர் ஊற்றுவது உங்கள் வீட்டில் கம்யூனிகேஷன் ஃப்ளோ நல்லபடியாக ஆக்கும். இன்றைக்கி நீங்கள் எந்த மெர்க்குரி சீக்ரெட்டை ஃபாலோ பண்ண போகிறீங்க? கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாளைக்கு வேறு ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.